ரட்சிப்பு கேட்பது இஸ்திகாசா, அதுல இரண்டாவது வகை ஷேக் சாலிஹுல் உசைமின் ரஹிமஹுல்லா குறிப்பிடுறாங்க. இறந்தவர்களிடம் அல்லது உயிருள்ளவர்களாக இருந்து உதவவும் பாதுகாக்கும் ஆற்றல் கொண்டவர்களாக இருந்தாலும் முன்னிலையில் இல்லாமல் மறைவில் எங்கோ இருப்பவர்களிடம் ரட்சிப்பு தேடுதல். ஏன்னா அவர்களால் முடியாது, இருந்தாலும் அவங்க காப்பாற்றுவாங்க, ரட்சிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபயம் கேட்கறது இருக்குது. இது அவங்க உயிரோடையே இருந்தாலும் அவங்களுக்கு பாதுகாக்கிற சக்தி இருக்கலாம், ஆனாலும் அந்த பாதுகாக்கிற சக்தி இருந்தாலும் முன்னாடி இல்லை, கண் முன்னாடி இல்லை, அப்படி இருந்தும் அவங்கள்ட்ட பாதுகாப்பு கேட்கறது, ரட்சிக்க சொல்லி கேட்கறது, அல்லது இறந்தவர்களிடம் கேட்கறது. இன்னைக்கு நிறைய மக்கள் தர்கால அடங்கி இருக்கக்கூடிய வலியுல்லாக்கள் அல்லது நல்லடியார்கள், அவர்களை அழைத்து அவங்க எங்கேயோ இருந்தாலும் அவங்க இறந்தவர்களாக இருந்தாலும் தங்களை காப்பாற்றுவாங்க, தங்களை ரட்சிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த வகை இருக்க, இது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய ஷிர்க், மிகப்பெரிய ஷிர்க் இது. அல்லாஹ்விடம் பாதுகாப்பு இப்படி அவனை வைக்கின்ற இடத்துல அல்லாஹ்வுடைய படைப்புகளை வைப்பது, இது ஒரு அநீதி. இத்தகையவர்களுக்கு உலகில் மறைமுகமான நிர்வகிக்கும் ஆற்றல் இருக்கிறது என நம்பி, அதாவது ஏன் இப்படி கேட்குறாங்க மக்கள் சிலர் அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு சக்தி இருக்குதுங்க அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? அவங்களுக்கு ஒரு சக்தி இருக்குது, அது நம்மை போல இல்லை, அவங்க வந்து வேற, அவங்களுடைய சக்தி வேற அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது இந்த வானபூமியில் நிர்வகிக்கிற ஆற்றல், அவங்க நினைச்சா காப்பாற்றிட முடியும், அவங்க நினைச்சா மழை நிறுத்த முடியும், அவங்க நினைச்சா புயலை நிறுத்த முடியும் நினைக்கிறாங்க, நம்புறாங்க. தர்காக்கள் அடங்கி இருக்கக்கூடிய அடியார்களை மக்களில் எவ்வளோ பேர் அவங்க நினைச்சா புயலை நிறுத்த முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எந்த அளவுக்கு சுனாமி வந்த நேரத்தில் அவங்க நினைச்சாங்க, அவங்க இருக்கிற பகுதியில் அப்படி வந்த சுனாமி அப்படி பின்னாடி உள் வாங்கி போயிடுச்சு. எங்க சில தர்காக்கள் இருக்கக்கூடிய ஊர்களில் அந்த மாதிரி, அதாவது தர்காக்களுக்கு ஊர் இல்லை, தர்காவுக்கு பக்கத்தில் இருக்க ஊர்களில் வந்த சில சுனாமியில் அந்த நேரத்தில் கடல் உள்வாங்கியதை கூட பார்த்தீங்களா அவங்க அப்படி தடுத்துட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அல்லது தர்காவுக்காக அங்கே அடங்கியிருக்காக ஒரு கொடி மரத்தை, ஒரு கம்பத்தை கொண்டு போய் அங்கே அப்படி கடற்கரையில் அங்கே அந்த தண்ணியில் கொண்டு போய் ஒரு சொருகி நிறுத்திட்டா அந்த கம்பம் நின்றுச்சுன்னா அப்படி அவங்க காப்பாற்றிடுவாங்க, பாருங்க அந்த ஆச்சரியத்தை பாருங்க, அந்த சக்தியை பாருங்க அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி எவ்வளோ கற்பனைகள் மக்களிடம் இருக்குது. என்னன்னா இந்த இடத்துல எல்லாம் அவங்க அல்லாஹுவை போல அந்த அடியார்கள் பாதுகாப்பார்கள், ரட்சிப்பார்கள் என்று நம்புகிறாங்க. இறைத்தன்மையை அவர்களுக்கும் யார் பங்கிட்டு கொடுக்கிறாரோ அவர்தான் இவ்வாறு செய்வார். இந்த மாதிரி பாதுகாக்கிறவங்க யாரு செய்வாங்க? இந்த மாதிரி பாதுகாப்பு கேட்கிறவங்க, ரட்சிப்பு கேட்கிறவங்க, இஸ்திகாசா கேட்கிறவங்க, இவங்கெல்லாம் யார் செய்கிறவங்க? அல்லாஹ்வை போல வந்து படைப்புகள் மீது அதிகாரம் இருக்குது, நிர்வகிக்கும் ஆற்றல் இருக்குன்னோ, அல்லது வந்து அந்த அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய தன்மைகள், சிஃபாத்துகள், வல்லமைகள், அது வந்து இவங்களுக்கெல்லாம் இருக்குது, அல்லாஹ் பங்கிட்டு கொடுத்துருக்குறான் அல்லாஹ்வுக்கு இருக்கிறது போல அல்லாஹ் இவங்களும் கொடுத்துருக்கிறான் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இதெல்லாம் செய்வாங்க. அல்லாஹ் கூறுகிறான், அம்மை யஜீபுல் முத்தர்ர இதா தஆஹு வயக்ஷிஃபு ஸூஅ வயஜ்அலுக்கும் குலஃபாஅல் அர்த் அஇலாஹும் மஅல்லாஹ் கலீலம் மா ததக்கரூன். துன்பத்திற்கு ஆளானவர் இறைஞ்சும் போது அவருக்கு பதிலளித்து அவருடைய துன்பத்தை நீக்குபவன் யார்? உங்களை பூமியில் வழித்தோன்றல்களாக ஆக்கியவன் யார்? இந்த பணிகளை எல்லாம் செய்ய அல்லாஹ்வுடன் வேறு கடவுள் உண்டா? நீங்கள் மிக குறைவாகத்தான் சிந்திக்கிறீர்கள் என்று அல்லாஹு தஆலா சூரா அந்நம்ல் 27வது சூராவுடைய 62வது ஆயத்துல கேட்கிறான். அதாவது துன்பத்தில் இருக்கிறவனை காப்பாத்துறது, எல்லா விதத்திலும் பாதுகாப்பை கொடுக்கிறது அல்லாஹ் மட்டும்தான். ஆகவே அல்லாஹ்வோட அந்த அதிகாரத்தோடு இருக்கக்கூடிய வேறு யாருமே இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி சிந்திக்காம இந்த விஷயத்துல மற்றவங்க உங்களை பாதுகாப்பாங்கன்னு நினைச்சு நீங்க இஸ்திகாசா கேட்குறீங்க, இந்த இபாதத்தை அவங்களுக்கு செய்றீங்க. அப்ப இதைத்தான் காஃபிர்கள் செய்துட்டு இருக்காங்களா, அல்லாஹ் அவங்களை நோக்கி கேட்குறான். அது முஸ்லீம்களை செய்தாலும் அவங்களை நோக்கி இந்த வாசகம் இருக்குது. இன்னைக்கு நல்லடியார்கள் அவுலியாக்கள்கிட்ட கேட்குறவங்களும் இதே பண்போடு தான் அவங்களும் நம்மை காப்பாற்றுவாங்க, நம்மை ரட்சிப்பாங்க அப்படின்னு நம்புறாங்க. இது ஒரு காலம் இறந்து விட்டவர்களுக்கு அல்ல உயிரோடு இருந்தாலும் முன்னாடி இல்லாமல் எங்கே இருக்கிறவங்களுக்கு அந்த சக்தி இருக்கிறதுங்க நம்புறது எல்லாமே இந்த வானபூமியுடைய நிர்வாகத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு தனிப்பட்ட ஆற்றல் சக்தி பிரத்யேகமாக இருக்குது அப்படின்னு நம்புறதாகும். அப்போ இது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிற ஷிர்கில் வரும் அப்படிங்கிறது ஷேக் உசைமீன் இங்கே தெளிவுபடுத்துகிறாங்க.